Experts say that China is dealing with an outbreak of HMPV.
It is the HMPV, or the human metapneumovirus.
Human metapneumovirus, or HMPV.
The human metapneumovirus, or HMPV.
Hi everyone. வைரஸ்ங்கிறது ஒரு புது விஷயம் கிடையாது. பல நூற்றாண்டுகளா நம்ம கூட பயணிச்சுட்டே வர்ற ஒண்ணுதான். ஆனா சில வைரஸ் அப்பப்போ நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய வைரஸ் தான் கோவிட்-19. இப்போ சமீப காலத்துல நீங்க இந்த HMPV, அதாவது ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸ் பத்தி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுவும் கோவிட்-19உம் ஒன்னா? கோவிட்-19 ஏற்படுத்திய அந்த அளவுக்கு தாக்கம் இந்த வைரஸும் ஏற்படுத்துமா? இதுக்கு நம்ம பயப்படணுமா? வாங்க இந்த வீடியோல இதை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். Welcome to SNAP. HMPVயை பத்தி நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு வைரஸ்னா என்னன்னு புரிஞ்சுப்போம். மற்ற மைக்ரோ ஆர்கானிசம்ஸ்க்கும் வைரஸ்க்கும் இருக்கிற பிரைமரி டிஃப்ரென்ஸை புரிஞ்சுப்போம். ஒரு பாக்டீரியாவையோ இல்லை ஒரு ஃபங்கையோ நம்ம ஈஸியாக ஒரு லிவிங் ஆர்கானிசம் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் வைரஸை அப்படி சொல்ல முடியாது. இது லிவிங் ஆர்கானிசம்ன்ற கேட்டகரியிலையும் வராது, நான் லிவிங் ஆர்கானிசம்ன்ற கேட்டகரியிலையும் வராது. அது எப்படி சொல்றேன்? வைரஸுங்கிறது ஏ செல்லுலார்னு சொல்லுவாங்க. அதாவது அதுக்கு ஒரு குறிப்பிட்ட செல் ஸ்ட்ரக்சர் கிடையாது. அதால தன்னை தானே ரீப்ரொடியூஸ் பண்ணிக்க முடியாது. ஒரு லிவிங் ஹோஸ்ட் செல் இருந்தால் மட்டும்தான் வைரஸை தன்னை தானே பெருக்கிக்க முடியும். இந்த லிவிங் ஹோஸ்ட்டுங்கிறது எந்த ஒரு உயிரினமாக வேணாலும் இருக்கலாம். மனுஷங்களா இருக்கலாம், விலங்குகளா இருக்கலாம், செடியா இருக்கலாம், ஏன் பாக்டீரியா போன்ற மைக்ரோ ஆர்கானிசம்ஸா கூட இருக்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு கம்ப்யூட்டரை பாதிக்கக்கூடிய சாஃப்ட்வேரை நம்ம ஏன் வைரஸ்ன்னு சொல்றோம்? அதை புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம இந்த வைரஸ்ங்கிறது என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்க முடியும். ஒரு கம்ப்யூட்டர்ல இருக்கிற ஒரு வைரஸ் ஒரு பென்டிரைவ்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பென்டிரைவை தனியா வச்சுட்டீங்கன்னா அதால ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனா அதே ஒரு கம்ப்யூட்டர்ல செலுத்தினா மட்டும்தான் அதோட பாதிப்பை நம்மளால உணர முடியும். அது போலதான் இந்த வைரஸும். இப்போ உங்களுக்கு புரியுதா? ஒரு லிவிங் ஹோஸ்ட் இருந்தாதான் வைரஸால செயல்பட முடியும்னு சொல்லியிருந்தோம். அது எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு லிவிங் ஹோஸ்ட்ல இருக்கிற ஒரு பர்டிகுலர் ரிசெப்டர்ல வைரஸ் தன்னை தானே அட்டாச் பண்ணிக்கும். அட்டாச் பண்ணதுக்கப்புறம் வைரஸ்ல இருக்கிற அந்த ஜெனட்டிக் மெட்டீரியல் மொத்தத்தையும் அந்த செல்லுக்குள்ள அது செலுத்திடும். இந்த ஜெனட்டிக் மெட்டீரியல் ஹோஸ்ட் செல் மொத்த ஃபங்க்ஷனிங் ஓவர்டேக் பண்ணி தன்னைத்தானே பெருக்கிக்கும். இந்த மாதிரி வைரஸ் பெருகும்போது அந்த செல்லு உடஞ்சி மற்ற செல்களுக்கும் இந்த பாதிப்பு பரவ ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாம வைரஸ்க்கு ஒரு மிகப்பெரிய தனித்துவம் இருக்கு. அதுதான் மியூட்டேஷன். அதாவது தன்னைத்தானே உருமாத்திக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வைரஸ்க்கு இருக்கிறதாலேயே இதை சமாளிக்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
சரி, இப்போ வைரஸ்னா என்னன்னு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். நம்ம HMPVக்கு வருவோம். HMPVங்கிறது ரெஸ்பிரேட்டரி சிஸ்டமை அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு வைரஸ். இதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும்னா நம்ம எல்லாருக்குமே முன்னாடியே தெரிஞ்ச கோவிட்-19 ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கணும். கோவிட்-19உம் HMPVயும் அண்ணன் தம்பிங்க மாதிரி தான். ரெண்டுமே ரெஸ்பிரேட்டரி சிஸ்டமை அட்டாக் பண்ணக்கூடிய வைரஸ் தான். ஆனால் கோவிட்-19 அளவுக்கு இது சிவியர் கிடையாது. அதே சமயத்தில் இதோட பாதிப்பை நம்ம குறைச்சியும் எடை போட்ட முடியாது. கோவிட்-19ங்கிறது கொரோனா வைரஸ் ஃபேமிலியை சம்மந்தப்பட்டது. ஆனால் இந்த HMPVங்கிறது RSV, அதாவது ரெஸ்பிரேட்டரி சின்சேஷியல் வைரஸ் குடும்பத்தை சார்ந்தது. 2020 உலகத்தை உலுக்கி எடுத்த கொரோனா வைரஸ் போல இல்லாம இந்த HMPVங்கிறது ரொம்ப வருஷமாவே இருந்துகிட்டு இருக்கு. 2001 கண்டுபிடிச்ச இந்த வைரஸ் வயசானவங்க, குழந்தைங்க, இம்யூனிட்டி கம்மியா இருக்கிற ஆட்களுக்கு ரெஸ்பிரேட்டரி இல்னஸ் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக தான் இருந்துட்டு இருக்கு. HMPV மட்டும் இல்லாம ஒரு வைரஸ் ஜென்ரலாகவே அப்பப்போ தோன்றி மறையறதுக்கான காரணம் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்த்த மாதிரி மியூட்டேஷன் அண்ட் அடாப்டேஷன், அதாவது வைரஸ் தன்னை சர்வைவ் பண்ணிக்கிறதுக்கு நிறைய மியூட்டேஷன்ஸை உருவாக்கக்கூடிய தன்மையுடையது. இந்த மியூட்டேஷன்ஸால அந்த வைரஸோட பரவும் தன்மை அதிகரிக்கும். ஆனா அதே சமயத்துல அதோட சிவியரிட்டியும் அதிகரிக்கணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டாவது என்வாயர்மெண்டல் ஃபேக்டர்ஸ், அதாவது சுற்றுச்சூழல். சில வைரஸ் ஒரு குறிப்பிட்ட எக்கோசிஸ்டம்க்கு மட்டும் சார்ந்ததா இருந்திருக்கும். ஆனா இப்போ டீஃபாரஸ்டேஷனாலையும் கிளைமேட் சேஞ்சாலையும் நம்ம அதுக்கு ஈஸியாக எக்ஸ்போஸ் ஆயிடணும். மெடிக்கல் சயின்ஸுங்கிறது கண்டினியூஸாக இம்ப்ரூவ் ஆகிட்டு வருது. அதனால ஒரு காலத்துல கண்டுபிடிக்கப்படாத வைரஸ் கூட இப்போ கண்டுபிடிக்கப்பட்டு அதை பத்தின ஆராய்ச்சி அதிகரிக்குது. இதனாலேயே அதை பத்தி நமக்கு இன்னும் நிறைய தெரிய வருது. கடைசியில மனுஷங்களும் ஒரு காரணம் தான். நாம நினைச்சா இப்போ உலகத்தோட எந்த மூலைக்கும் போகலாம். அங்க இருக்கிற வைரஸ்க்கு நம்மளை நாமே எக்ஸ்போஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம நகரங்கள் பெருகிட்டு இருக்கு. இது மாதிரி ஒரே இடத்துல நிறைய பேர் இருக்கும் பொழுது ஒரு வைரஸ் தன்னை தானே பரப்பிக்கிறதுக்கான ஒரு நல்ல சூழலை நாமளே ஏற்படுத்தி கொடுத்துட்றோம். சரி, ஒரு 20 வருஷமா இருந்த ஒரு வைரஸ் இப்போ எதுக்கு திடீர்னு இவ்வளோ ப்ராப்ளம் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முக்கிய காரணம் சைனால இந்த வைரஸோட சிம்டம்ஸ் இருக்கிற நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா இது சீசனல்ன்றாங்க. ஆனா இவ்வளோ பேர் இவ்வளோ குறுகிய காலத்துல இந்த சிம்டம்ஸோட வர்றது ஒரு பயத்தை ஏற்படுத்துது. வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லுதுன்னா, இந்த வைரஸ் புதிய தன்மை எதையும் வெளிப்படுத்தல, இது வரைக்கும் படிச்சு ஆராயப்பட்ட ப்ரெடிக்டபிள் சீசனல் பேட்டர்ன்ஸ் தான் வெளிப்படுத்துதுன்னு சொல்லியிருக்கு. கோவிட்-19 போலவே HMPVயும் ஜுரம், இருமல், மூச்சு திணறல் போன்ற சிம்டம்ஸை வெளிப்படுத்துது. ரெண்டுமே ரெஸ்பிரேட்டரி டிராப்லெட்ஸ் வழியாக தான் பரவுது. ஆனா கோவிட்-19க்கு இருக்கிற பரவும் தன்மையை போல இந்த HMPVக்கு கிடையாது. கோவிட்-19 கிட்டத்தட்ட பாதிக்கப்பட்டவரோட உடம்புல இருந்து வெளில வந்ததுக்கு அப்புறம் 3 மணி நேரம் வரைக்கும் ஆக்டிவா இருக்கும். இந்த வைரஸால அவ்வளோ மணி நேரம் தாக்கு பிடிக்க முடியாது.
சரி, வீடியோவோட முக்கியமான செக்மெண்ட்டுக்கு வருவோம். இந்த hmpv வைரஸை பார்த்து நம்ம பயப்படணுமா? சிம்பிளா சொல்லணும்னா வேண்டாம். கோவிட்-19 வைரஸோட நிறைய சிமிலாரிட்டி இந்த hmpv இருந்தாலும் அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஆனா அதே சமயத்துல ஒரு சில ஜென்ரல் ப்ரிகாஷன்ஸ் எடுக்கிறது நமக்கு எப்பவுமே நல்லதுதான். என்னென்ன ஜென்ரல் ப்ரிகாஷன்ஸ்ன்றது நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. கோவிட்-19 நிறையவே சொல்லி கொடுத்துருச்சு. அடிக்கடி கை கழுவுங்க, கூட்டமான இடத்துல போறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா மாஸ்க் போட்டுக்கோங்க. இந்த HMPVல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, வைரஸுங்கிறது நம்ம நிழல் மாதிரி எப்பவும் நம்ம கூட இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா ஒரு ஒரு வைரஸும் ஒரு ஒரு தன்மை கொண்டது. அதை பத்தி நம்ம சரியா தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அதை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறத புரிஞ்சிக்க முடியும். வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. hmpv பத்தின புரிதல் வேணும்னு நீங்க நினைக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இதை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு கேள்விகள் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இது போல அறிவியல் சார்ந்த விஷயங்களை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னா ஸ்னாப்பை ஃபாலோ பண்ணுங்க.